ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். குரோதி வருடம் சித்திர மாசம் 18ஆம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு, அதாவது சரியா சொல்லணும் அப்படின்னா மே மாதம் 1ஆம் தேதி 2024 மத்தியானம் கிருத்திகை 1ஆம் பாதத்திலிருந்து கிருத்திகை 2ஆம் பாதம், அதாவது ரிஷப ராசிக்குள்ள போறாரு. அடுத்த 380 நாள், கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல இதே ரிஷப ராசியில தான் குரு பகவான் சஞ்சாரம் பண்ண போறாரு. அதோட பலாபலன்கள் எப்படி இருக்கும்னு பாக்கிறதுக்கு முன்னாடி குரு பகவான் அந்த ரிஷப ராசியில டிராவல் பண்ணும்போது சித்திரை 20ஆம் தேதி மே மாசம் 3ஆம் தேதி குரு பகவான் அஸ்தமனம் அடையிறார். அஸ்தமனம்னுவாங்க, அஸ்தங்கம்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியனுக்கு பக்கத்துல எந்த கிரகம் வந்தாலும் அந்த கிரகத்தோட ஒளி குறையும். ஏன்னா சூரியன் ஒளி பிரகாசம் அதிகம் இல்ல, அது குறையும். அத பேர் அஸ்தமனம்னுவாங்க. அஸ்தமனமான கிரகம் கிரக காரகத்துவ பலன்களை கொடுக்காது. அவர் வைகாசி மாசம் 20ஆம் தேதி, அதாவது ஜூன் மாசம் 2ஆம் தேதி தான் கிழக்குல உதயமாறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சி மே மாசம் 1ஆம் தேதி நிகழ்ந்தாலும் ஜூன் 2க்கு அப்புறமா தான் நம்மளுக்கு குருவோட பலன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இது மட்டும் இல்லாம குருவுக்கு சூரியன் 5, 6, 7, 8, 9ல டிராவல் பண்ணும்போது குரு பகவான் வக்ரம் அடைவார். வக்ர ஆரம்பம் புரட்டாசி மாசம் 29ஆம் தேதி, அதாவது அக்டோபர் 15 2024ல இருந்து தை மாசம் 29, அதாவது பிப்ரவரி 11 2025 வரைக்கும் வக்ர நிலையில தான் டிராவல் பண்றாரு குரு பகவான். சோ இதை எல்லாத்தையும் கணக்குல எடுத்து, அதை தவிர வருஷ கிரகமான சனி பகவான் கும்பராசியில தான் இந்த வருடம் ஃபுல்லாவே இருக்க போறாரு, ஆட்சி பெற்று. அதே மாதிரி ராகு பகவான் மீனத்திலையும் கேது பகவான் கன்னிலையும் இந்த வருஷம் ஃபுல்லா சஞ்சரிக்க போறாரு. இதை எல்லாத்தையும் கணக்குல எடுத்து இப்போ நம்ம இந்த பதிவுல மகர ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை விரிவா பார்ப்போம். இதுவரைக்கும் உங்க ராசிக்கு 4ஆம் பாவமான மேஷ ராசியில சஞ்சரித்து வந்த குரு பகவான் இனி 5ஆம் பாவமான ரிஷப ராசியில் சஞ்சரிக்க உள்ளார். எனவே இதுவரை நீங்கள் பட்ட துயரங்களுக்கு விடிவு காலமாக இந்த குரு பெயர்ச்சி அமையும் என்பது மிக இல்லை. உங்களுக்கு குடும்பம் மற்றும் வெளிவட்டாரங்களில் மதிப்பும் மரியாதையும் இனி அதிகரிக்கும் காலகட்டமாகும். இதுவரை உங்களை ஒரு பொருட்டாக எண்ணாதவர்கள் உங்களை தேடி நாடி வருவார்கள். கடந்த சில வருடங்களாக இருந்து வந்த தேக்க நிலைகள் மாறி அனைத்திலும் நன்மை ஏற்படும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசி, 9 மற்றும் 11ஆம் பாவங்களில் விழுவதால் உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். உங்களுக்கு வராமல் தடைப்பட்டிருந்த பாக்கிகள் வந்து சேரும். எங்கு சென்றாலும் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். தொழிலில் இருந்த தேக்க நிலை மாறி இதுவரை இல்லாத லாபம் கிடைக்கும். மூதாதையர் சொத்தில் இருந்து வந்த வில்லங்கங்கள் மாறி உங்களுக்கு வரவேண்டியது வந்து சேரும். கோயில் திருப்பணிகளை எடுத்துச் செய்வீர்கள். தெய்வ நம்பிக்கை மேலோங்கும். ஆன்மீக யாத்திரைகள் சென்று வருவீர்கள். உங்கள் இல்லத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும் காலகட்டமாகும். உங்கள் குடும்பத்தில் குழந்தைகள் பிறக்கும் மற்றும் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறும். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் பாவமான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று பாதச்சனியாக உள்ளார். எனினும் குரு பகவானின் 9ஆம் பார்வையான சுப பார்வை உங்கள் ராசியில் விழுவதால் பாதச்சனியின் தாக்கத்திலிருந்து விடுபடுவீர்கள். ராகு பகவான் மூன்றாம் பாவமான மீனராசியில் தொடர்வதால் தைரியம் மற்றும் துணிச்சல் அதிகரிக்கும். வேற்று மதத்தினர் மற்றும் வேற்று மொழியினரால் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். கேது பகவான் 9ஆம் பாவமான பாக்யஸ்தானத்தில் குரு பகவானின் பார்வையில் தொடர்வதால் ஆன்மீக ஈடுபாடு மற்றும் பெரியவர்களிடத்தில் மரியாதை அதிகரிக்கும். தினமும் ஹனுமன் சாலீசா பாராயணம் செய்து வர பாதச்சனியின் தாக்கம் குறையும். வியாழக்கிழமைகளில் சிவன் கோயிலில் இருக்கும் தட்சிணாமூர்த்தி பகவானை மஞ்சள் புஷ்பம் சாற்றி வழிபட்டு வர வெளிவட்டாரத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். மேலும் இந்த வருடத்தில் ஒரு முறையாவது குருவாயூர் சென்று அங்கு அருள் பாலிக்கும் குருவாயூர் அப்பனை வழிபட்டு வணங்கி வர உங்களுக்கு தனம் மற்றும் புகழ் சேரும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இதுவரை காத்திருந்ததற்கு வட்டியும் முதலுமாக வெற்றியையும் மற்றும் புகழையும் அள்ளிக் கொடுக்கும் குரு பெயர்ச்சியாக அமையும். மேலும் மற்ற ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் Sringan we Prabhakaran.